இந்த GK மணி இந்த 5 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி கொடுத்த 10.5 இன்னைக்கு நமக்கு கிடைத்திருந்தால் பல ஆயிரக்கணக்கான நம்ம இளைஞர்கள் வேலைக்கு போயிருப்பார்கள். ஆனால் சட்டமன்றத்தில் நீ என்ன பேசுற? பல்கலைக்கழகத்துக்கு கருணாநிதி பேர் வைக்க சொல்லி கேட்கிற. ஆனால் எங்கள் சமுதாயத்திற்கு 10.5% இடஒதுக்கீடை குடு என்று என்னைக்காவது நீ கேட்டது உண்டா? ஆகவே இந்த சமுதாயத்தின் மிகப்பெரிய துரோகி நீ. ஒரே மண்ணுல கோவிந்தபாடி என்கின்ற அந்த பகுதியில் ஒரே மண்ணுல இந்த மக்களுக்காக வாழ்ந்த மாவீரன் வீரப்பன் அதே மண்ணில் பிறக்கிறார். ஆனால் இந்த சமுதாயத்தை காட்டி கொடுத்த துரோகியும் அதே மண்ணில் பிறக்கிறான். இந்த வீரப்பன் மட்டும் இன்னைக்கு இருந்திருந்தால் அந்த துப்பாக்கி முனை உன்னை நோக்கி இருக்கும், உன்னை நோக்கி இருக்கும். நீ உயிரோடு இருந்திருக்க முடியாது. இனியும் சொல்லுகிறோம், நீ இறக்கும் நாளை இந்த சமுதாயத்தை காட்டி கொடுத்த துரோகி GK மணி இறக்கும் நாளை எப்படி சூரசம்சாரம் தீபாவளி கொண்டாடுகிறோமோ அதை போல நீ இறக்கிற நாளை இந்த வன்னியர் சமுதாயம் கொண்டாடும் கொண்டாடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.